உன்னிடம் ஒரு ரகசியம் சொல்லணும். இதற்குள் மறைந்திருக்கின்ற அந்த அர்த்தம், யாரும் அறியாத உண்மைகள், நேரில் சொல்ல முடியாத அறிவுரைகள், மனதில் பதிக்க வேண்டிய இந்த புனித வாக்கு இன்று இந்த திருச்செந்தூர் முருகனே உனக்காக சொல்ல நேரடியாக வந்திருக்கின்றேன். நேரடியாக உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றிக்கான பூமியை உருவாக்கக்கூடிய விதைகளை விதைக்கப் போகின்றேன். வேதங்கள் சொல்லாத, புத்தகங்கள் எழுதாத, அனுபவத்தில் தீயில் செழித்த உண்மைகளை உன்னுடன் வாழ்க்கையை வெற்றிக்கு கொண்டு செல்லக்கூடிய அந்த நுண்மையான வழிகாட்டுதல்களை இப்பொழுது கூறத்தான் வந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் வாய்ப்பு வந்த பிறகு தயாராகாதே. தயார் நிலையில் இருந்தால்தான் வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். இது நான் உனக்கு சொல்லக்கூடிய முதல் ரகசியம். எப்பொழுதும் தயார் நிலையில் இரு, அதுதான் வெற்றிக்கான முதல் படி. உன்னுடைய நினைவுகளும் செயல்களும் தயாராக தான் இருக்க வேண்டும். வாய்ப்பு வந்த பிறகு விரைவாக செயல்பட வேண்டும் என்றால் நீ எப்பொழுதும் உன்னுடைய மனதையும் உடலையும் வெற்றிக்கான நிலைக்கு தயாராக வைத்திருக்க வேண்டும். தோல்வி என்பது உன்னை நிறுத்தும் சுவரல்ல, உன்னை திருப்பும் கண்ணாடி. தோல்வி என்பது முடிவல்ல, அது ஒரு வழிகாட்டி. உன்னை தவறுகளில் இருந்து கற்றுக்கொள்ள செய்யக்கூடிய அது தெய்வீக வகுப்பறை. வெற்றி பெற விரும்பும் நபர் தோல்வியிலிருந்து விலைமதிக்க முடியாத அறிவை பெறக்கூடியவர் என்பதை எப்பொழுதும் நினைவில் நீ வைக்க வேண்டும். சத்தமில்லாமல் செய்யக்கூடிய முயற்சிதான் மிக பெரிய வெற்றியை தரும். மௌனம் என்பது ஒரு தந்திரமான விஷயம். அதை பல தருணங்களில் வெற்றியை சுமக்கக்கூடிய தண்டோரமாக மாறும். எதையும் பகிராமல் செய். முடிவில் உன் வெற்றி அனைத்தையும் சாதாரணமாக அல்ல அசாதாரணமாக பேசும் தன்மையை பெறும். நீ உன் முயற்சிகளை உலகிற்கு எப்பொழுதும் விளம்பரப்படுத்தி கொண்டு இருக்காதே. மௌனமாக உன்னுடைய பணி செய்யப்படட்டும். ஒரு நாள் அந்த மௌனமே முழு உலகத்தையும் அதிர வைக்கக்கூடிய அளவிற்கு வெற்றியாக மாறும். சின்ன சின்ன விஷயங்களை கவனமாக செய்ய வேண்டும். அதில்தான் பெரிய ஜெயங்கள் பிறக்கின்றது. வெற்றியின் விதை சின்ன செயலில்தான் இருக்கின்றது. நம்மை பலர் பெரிய வெற்றியை நோக்கி ஓடுகின்றோம். ஆனால் தினசரி பழக்கங்கள், சின்ன சின்ன செயல்கள் அவைதான் வெற்றியின் அடித்தளமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிதாக உன்னை மேம்படுத்தக்கூடிய செயலை நீ செய். நாளை வெற்றியின் கருவூலமாக அது மாறும். அமைதி என்பது வலிமையின் மற்றொரு வடிவம். நான் கூறக்கூடிய சூட்சுமமான விஷயம் இதுதான். சில சமயங்களில் அமைதியாக இருக்கின்றாய் என்பதற்காக நீயே பலவீனமானவன் என்று நீ உன்னை நினைத்து கொள்ளாதே. அமைதியாக சிந்தித்தால்தான் தீர்வு தெரியும்.
கத்தும் பேச்சு எல்லாம் தெளிவான சிந்தனையை தராது. அமைதிதான் வெற்றிக்கு வழிகாட்டும். ஒவ்வொரு காலையிலும் நீ சிரித்தபடியே எழ வேண்டும். காலை நேரம் நீயே உன்னை உருவாக்கக்கூடிய பூமி. மாலை விழுந்த பிறகு எதையும் கட்டுப்படுத்த முடியாது. காலை நேரத்தை இழந்தவன் வாழ்க்கையை இழக்கிறான். தூக்கம், சீரான பழக்க வழக்கம், காலை தரிசனங்கள் இவை அனைத்துமே உன் மனதை தெய்வீக ரீதியாக தூய்மையாக்கக்கூடியவை. யாரும் காணாத இடத்தில் நீ உனது தரத்தை உயர்த்து. இதுதான் முருகன் உனக்கு சொல்லக்கூடிய மிக முக்கியமான ரகசியம். யாரும் காணாத இடத்தில் உன்னுடைய திறமையை வளர்த்து வைக்கின்றாய் என்றால் எல்லோரும் காணக்கூடிய இடத்தில் உன்னால் அதிசயமாக நிற்க முடியும். திருச்செந்தூரிலிருந்து வந்திருக்கும் இந்த ரகசிய சொற்கள் எல்லாம் உனக்கே உனத்தான தனிமை மிகுந்த வார்த்தைகள், வாக்குகள். தனிமை மிகுந்த முயற்சியும் கூட தான் ஒரு நாள் கூட்டமாய் கொண்டாடும் சாதனையாக மாறும். அதுபோல உன்னுடைய வாழ்க்கை மிக பெரிய அளவில் கொண்டாடக்கூடிய, மகிழக்கூடிய அளவிற்கு வலிமையை பெறும். இறைவன் உனக்குள் தான் இருக்கின்றான். உன்னை வெற்றியின் வழிகாட்டியாக பார்ப்பதுதான் அவனுடைய திட்டம். இந்த முருகன் மெல்லிய சிரிப்போடு இப்பொழுது சொல்கின்றேன், நீ என்னிடம் வழிகாட்டலை தேடுகின்றாய், ஆனால் உன்னிடம் நான் இருப்பதை மறந்துவிட்டாயா? வெற்றிக்கான தேவையான எல்லா கருவிகளும் உன்னுடைய உள்ளத்தில் இருக்கின்றது. நம்பிக்கை, முயற்சி, பொறுமை, நன்றி உணர்வு இவை எல்லாமும் தான் அந்த கருவிகள். இதை எல்லாவற்றையும் நீ சரியாக பயன்படுத்தினால் வெற்றி உன்வசமாகும். உன்னையே நம்பும் நாள் முதல் உன் வாழ்க்கை நீ ஒதுக்கக்கூடாத பக்கம் போல மாறிவிடும். வெற்றிக்கான முதல் ரகசியம் உனக்குள் நம்பிக்கையை யாராலும் குறைக்க முடியாதபடி நீ வளர்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு இரவையும் வணக்கத்தோடு முடி, ஒவ்வொரு நாளையும் புனிதமாக தொடங்கு. தூங்கும் நேரம் உன் மனதோடு இறைவனிடம் உரையாடு. நிறைவேற வேண்டிய நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. தினமும் இரவில் இறைவனுக்கு நன்றி செலுத்தும் பழக்கத்தையும் பிரார்த்தனையை முடிந்தால் தினம்தோறும் சொல்லக்கூடிய பழக்கத்தையும் வைத்து கொண்டால் அடுத்த நாள் உனக்கு வெற்றிக்கான நாளாக மாறும். நீ தனிமையில் கேட்டாய், முருகன் கூறிய இந்த ரகசியங்கள் உன்னிடம் இப்பொழுது அழகாக வந்து சேர்ந்திருக்கின்றது. இப்பொழுது இது உன்னுடையது. அதை செயல்படுத்து, அதுதான் வெற்றிக்கான பாதையாக மாறும். உலகமே உன்னுடைய வெற்றியை திரும்பி பார்க்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. அழகான வாழ்க்கையை வாழ விரும்பி பல முயற்சிகளை அனுதினமும் செய்து பொறுமையோடு காத்திருக்கின்றாய். இறைவன் நமக்கு நல்வழி காண்பிப்பான், நம் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பான் என்று காத்திருக்கும் உனக்கு உன்னுடைய செயல்களின் மூலமாகவே உன் பிரச்சனைகள் தீர்ந்து அதிசயங்கள் உன் வாழ்வில் அரங்கேறும்.
முருகன் இப்பொழுது நிதானமாக சொல்கின்றேன், நீ மற்றவர்களின் கருத்தை மட்டுமே பின்பற்றி கொண்டால் உன்னுடைய வாழ்க்கை திரைக்கதையாகாது. மற்றவர்களுடைய விமர்சனம் உன்னுடைய முடிவாகிவிடும். வாழ்க்கை என்பது நீயாகவே இயக்கக்கூடிய படம். மற்றவர்கள் சொல்லும் விமர்சனங்களை நம்பிக்கொள்வதற்கு பதிலாக உன் உள்ளங்கையில் இருக்கும் சின்ன சின்ன அச்சங்களை எல்லாம் வெல்ல பழகு. அந்த வென்ற அச்சம்தான் உனக்கு எதிரான உலகத்தை வெல்லக்கூடிய வலிமையை கொடுக்கும். அதிகம் பேசாதே, அதிகம் செய். வெற்றிக்கான ஓசைதான் அதிகம் பேச வேண்டும். வாக்குகளால் இல்ல, செயல்களால் பேசும் வாழ்க்கைதான் இறைவனுக்கு பிடிக்கும். வெற்றி பற்றி பேசியிருக்கலாம், ஆனால் அதை செயல்களால் நிரூபித்தால்தான் உண்மையான சான்றாக மாறும். வெற்றி என்பது குரல் அல்ல, அது கண்ணோட்டம். உன்னை பார்க்கும் மக்கள் உன் முயற்சியின் தேடலால் பிரமிக்க வேண்டும். நீ இழந்ததை எண்ணாதே, அதனால் நீ பெற்றிருப்பதை எண்ணு. இழந்த ஒவ்வொரு வாய்ப்பும் நம்பிக்கையும் உன்னையே ஏற்றி வைக்கக்கூடிய படிநிலை. நீ காண்பதில்லை என்று நினைக்கும் நேரத்தில் முருகன் அதையே வழியாக மாற்றிக்கொண்டிருக்கின்றேன். நீ எத்தனை முறை விழுகின்றாய் என்பது முக்கியமில்லை, எத்தனை முறை எழுகின்றாய் என்பதில்தான் உன் வரலாறு இருக்கின்றது. வாழ்க்கையின் போட்டியில் முதலில் வீழ்வது சாதாரணம், ஆனால் மறுபடியும் எழுந்து அதைவிட வலிமையுடன் நிற்கும் அந்த நிமிடம்தான் உன்னுடைய வெற்றியின் ஆரம்பம். புன்னகையோடு சொல்கின்றேன், நன்றியை சொல்லும் வாயை வைத்திருப்பவன் எல்லாவற்றையும் பெற்றிருப்பான். நன்றியுள்ள மனம் என்பது சுரங்கம். அதை திறந்தவுடன் எல்லா சக்திகளும் உனக்குள் புகும். தாய்க்கும் தந்தைக்கும் பெற்ற வரங்களுக்கும் நன்றி கூறும் நாளில் புதிய ஆசிர்வாத வாசல் உனக்காக இன்று திறக்கப்பட்டு விட்டது. நீ தவறவிட்ட உன்னுடைய வாழ்க்கை இப்பொழுது வெற்றிக்கான வாழ்க்கையாக மாறி மிகப்பெரிய அளவில் சந்தோஷப்படுத்தக்கூடிய தருணம் இது. கண்ணிமைக்கும் நேரத்தில் வெற்றியை பலமுறை தவறவிட்ட, ஆனால் இப்பொழுது பெற்று பெற்று மகிழ்வாய். நல்லது நடக்கும்.